சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக்கொண்டு கொண்டு ரெட்டமலை சீனிவாசன ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துறை அப்ப துறைமுருகன் சாட்டை கிடையாது துறைமுருகன் பேச வருகிறார் சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க அதனால கூட்டத்தில் கலவரம் ஏற்பட்டு

உண்மை தான் யதார்த்தம் யார் வந்த பொழுது தென் மாவட்டத்தில் கடைகோடியில சிறுவைகுண்டத்தில் பிறந்த